Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை தியானிச்சு பார்க்கலாம். ஒருத்தருக்கு அடிக்கடிக்கு மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கன்சல்ட் பண்றாங்க. டாக்டர் அவருக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அதனால டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரை கிரேப்ஸை நைட்ல ஊற வச்சு காலையில அந்த தண்ணியோட சேர்த்து சாப்பிட்டுருங்க, அப்ப ஹீமோகுளோபின் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அவங்களும் அதே மாதிரி ட்ரை கிரேப்ஸ் வாங்கிட்டு வராங்க. அந்த ட்ரை கிரேப்ஸ்க்கு பின்னாடி இருக்கு, அந்த ட்ரை கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பயன்கள் இருக்கு, நிறைய ஒரு நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல எழுதி இருக்கு. அதை அவர் படிக்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த ட்ரை கிரேப்ஸ் எடுத்து ஸ்மெல் பண்ணி பாக்குறாரு, அதோட ஸ்மெல் அவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பண்றதுனால அவருக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகுமா? ஆகாது. எப்படி ஆகும்? அதை அவர் ஊற வச்சு அதை சாப்பிட்டா மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல கிறிஸ்துவர்களும் நம்ம டெய்லி பைபிள் படிக்கிறோம், நம்மளும் படிக்கிறோம்ப்பா அப்படின்ற மாதிரியா நம்ம பைபிள் படிக்கிறோம். அந்த மாதிரி படிக்கிறனால நம்முடைய வாழ்க்கை மாறுமானா மாறப்போறது இல்ல. பைபிளை உணர்வோட படிக்கணும். தேவன் எழுதின வார்த்தைய நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறையா எடுக்கணும். எப்படி அவர் பார்த்தனாலையும் படிச்சனாலையும் மட்டும் இன்க்ரீஸ் ஆக போறது இல்லை அப்படின்னு தெரியுதோ, அதே போல நம்மளும் அதை யோசிச்சு பார்க்கணும். அவர் அதை எடுத்து அதை போட்டு அந்த தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்டாதான் அவருக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற போது நம்மளும் அதே போல நம்ம தினமும் பைபிள் உணர்வோடு வாசிச்சோம் அப்படின்னா நாமளும் சந்தோஷமா இருப்போம். ஆமென்.